அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை வலியுறுத்தும் வகையில் காங்கிரஸ் கட்சியில் முறையாக பணியாற்றும் மாவட்ட தலைவர்களை நியமிக்க சங்கதன் ஸ்ரீஜன் அபியான் திட்டம் துவக்கப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு சங்கதன் ஸ்ரீஜன் அபியான் திட்டம் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாட்டின் பார்வையாளராக நியமிக்கப்பட்ட ராமச்சந்திரா குன்ஷ்யா வடசென்னை பகுதியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினருடனான கலந்தாய்வு கூட்டம் கொடுங்கையூர் எம் ஆர் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது ஒன்றாவது சர்க்கிள் தலைவர் பீர் முகமது தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டு பார்வையாளர் ராமச்சந்திரா குன்ஷியா வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் ஜே டெல்லிபாபு மற்றும் வடசென்னை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர் today in north chennai west district on behalf of all india congress committee myself is dr ramchandra kuntia coming here to take the opinion of the local congress people about selecting the new district congress committee president इन स्टेड ऑफ द रिकमेंडेशन ऑफ द बिग लिडर्स काँग्रेस पार्टी डिसाईडेड टू टेक द ओपिनियन ऑफ द लोकल काँग्रेस पीपल टू सिलेक्ट द डिस्ट्रिक्ट काँग्रेस कमिटी प्रेजिडेंट अँड वी आर हियर इन चेन्नई नॉर्थ वेस्ट डिस्ट्रिक्ट टुडे पेरमूर ब्लॉक एंड आफ्टर दैट वील कंप्लीट अराउंड सिक्स ब्लॉक्स ऑफ दिस टू असेंबली कॉन्स्टिट्युएंसी टू टेक द ओपीनियन ऑफ दी लोकल पीपुल वी विल रिकमेंड सिक्स नेम्स टू ऑल इंडिया कांग्रेस कमिटी बेसिंग ऑन द कास्ट क्रीड रिलीजियन एंड जेंडर and all india congress committee will take a decision செய்திகளை சுடுசுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க